எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் ஸ்ரீமத் பகவத்கீதை தான் அனைத்து தர்மங்களுக்கும் தாயா? ஒரு ஆத்மா இப்படிதான் கேள்வி கேட்டிருக்காரு. ராஜயோகம் என்ன சொல்லுதுன்னா, சத்தியுகத்திலும் திரேதாயுகத்திலையும் ஃபாலோ பண்ணக்கூடிய தர்மம் பேரு சனாதன தர்மம். ஆனால் அந்த தர்மத்துக்கு அங்கே வந்து கோயில் இருக்காது, வழிபாடு ஸ்தலங்கள் இருக்காது, ஒரு சிலை இருக்காது, ஒரு புக் இருக்காது. துவாபரயுகத்தில் தான் இந்த இசங்கள்லாம் வருது. இஸ்லாம் வருது, அதனால் குரான் வருது, புத்திசம் வருது, அவங்களுக்கான படிக்கக்கூடிய டெக்ஸ்ட் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிறிஸ்டியானிட்டி வருது, அவங்களுக்கு பைபிள் இருக்குது. ஹிந்து தர்மத்துக்கு பார்த்திங்கன்னா அப்போவே வந்து நமக்கு வந்து வேத வியாசர் சொன்ன பகவத்கீதை இருக்குது, வேதங்கள் இருக்குது, உபனிஷதங்கள் இருக்குது, ராமாயணம் இருக்குது, மகாபாரதம் இருக்குது, இதெல்லாம் நிறைய இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா கலிகாலத்தில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இசங்கள்லாம் வருது. சிக்கிசம், ஜெயினிசம், இந்த மாதிரி இசங்களும் வருது. சங்கமத்தில், அதாவது கலியுகத்தினுடைய கடைசியாக சொல்லப்படக்கூடிய ஒரு 100 வருஷத்தில், கிட்டத்தட்ட 100 வருஷத்தில் இருக்கக்கூடிய சங்கமத்தில் தான் இறைவன் நேரடியாக வராரு. அவர் வந்து நமக்கு இந்த ஆத்ம நாலேஜை கொடுக்குறாரு. அவர் சொல்லி கொடுக்கறது தான் உண்மையில் உண்மையான ஸ்ரீமத், உயர்ந்த வழி அப்படின்னு சொல்றாரு. ஓகே, இப்படி இருக்கும்போது பரமாத்மா சொல்றதுதான் உண்மையான ஸ்ரீமத் பகவத்கீதை, இதுதான் எல்லா தர்மங்களுக்கும் தாயின்னு சொல்றது எந்த விஷயத்துல கரெக்டு? ஏன்னா துவாபரயுகத்திலே எல்லா தர்மங்களும் வந்துச்சு. ஆனால் இறைவன் வந்து வர்றதே கடைசியில் தான் வர்றாரு. அவர் சொல்றதுதான் உண்மையான்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் இதுதான் எல்லா தர்மங்களுக்கும் தாயின்னு சொல்றது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆத்மா கேள்வி கேட்டிருக்காரு. அவருக்கு தான் இந்த வீடியோவில் விடை சொல்ல ட்ரை பண்ணுறோம். பாருங்களேன், இதை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரே ஒரு கல்பத்தை ஒரு ரெஃபரன்ஸாக வச்சு பார்க்கக்கூடாது. இந்த கல்பத்துக்கும் அடுத்த கல்பத்துக்கும் ஒரு கண்டினியூஷன் இருக்கு, அப்படிதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்களேன், இந்த கல்பத்தை மட்டும் பேசுவேன் இப்போதைக்கு எக்ஸாம்பிளுக்கு. சத்தியுகம் திரேதாயுகம் ஆதி தேவி தேவதா சனாதன தர்மம் இருந்தது. அங்கே வழிபாடு ஸ்தலங்கள் இல்லை, சிவனை கும்பு இல்லை, கோயில் இல்லை, கிரந்தம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் துவாபரயுகத்தில் ஒரு சிவன் கோயில் கட்டி ஏன் சிவனுக்கு வழிபாடு பண்ணுறோம்? ஆக்சுவலாக வழிபாடுன்றது என்னென்னா ஒரு நன்றி தெரிவிக்கிறதெல்லாம் இறைவனுக்கே. அவர் என்ன பண்ணிட்டாரு நீங்கள் நன்றி சொல்றீங்க? அது துவாபரயுகத்துலேருந்து ஏதாவது தேவை இருக்கணும்ல. அது என்னன்னா, போன கல்பத்தில் நமக்கு கிளாஸ் எடுத்தார். அது போன சங்கமத்தில் 100 வருஷம் நம்மளை கிளாஸ் எடுத்து ஒன்றுக்குமே உதவாத சூத்திரர்கள் அப்படி சொல்றோம். கலிகாசிகளை வந்து நம்ம அப்படிதான் சொல்றோம், சூத்திரர்கள் குணமே இல்லாதவர்கள் சொல்றோம். அப்படியா இருந்த நம்மளை தேவதை ஆக்கியிருக்கார். தெய்வீக குணமுள்ள மனிதர்களை ஆக்கி நம்மளை வந்து இந்த சத்தியுகம் திரேதாயுகத்துக்கு ராஜாவா அனுப்பி வச்சார். அப்படி 2500 வருஷத்துக்கு சுகமோ சுகமோ நம்ம அனுபவிச்சுட்டு வந்தோம். ஓகேவா? அதெல்லாம் அனுபவிச்சு கலைகள்லாம் குறைஞ்சனால துவாபரயுகத்துல பக்திக்கு வந்துட்டோம்.
அப்பதான் சிவன் கோயில் கட்டுறோம். போன கல்பத்துல நான் இதெல்லாம் பண்ணதுக்கு நீங்க இந்த கல்பத்துல எனக்கு இதெல்லாம் கொடுத்தீங்க, அதுக்கு நன்றி. நான் மீண்டும் கலைகளை வந்து பழையபடி கொண்டு வர்றதுக்கு நான் பக்தி பண்றேன்ற மாதிரி நம்ம நன்றி கடன் கொடுக்குறோம். இதுதான் அதோடைய கனெக்ஷன். இப்போ புரியுதுக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த துவாபரயுகத்துல தான் சோம்நாத் கோயில் கட்டப்படுது. விக்ரமாதித்ய ராஜா கட்டுறார், சிவலிங்கம் வைக்கிறார், வைரத்தினால சிவலிங்கம் வச்சு வழிபாடு நடத்துறார். இறைவனுக்கு ஒரு பேர் வந்து சிவன்னு சொல்றார். அவருக்கு எங்கிருந்து ஞாபகம் வந்தது சிவன் பேரு? இறைவன் சங்கமத்துல தான் வந்து சொல்றாரு, நான் ஆத்மாக்களின் தந்தை, என் பேரு உண்மையான பேர் சிவன் அப்படின்னு சொல்றாரு. துவாபரயுகத்திலையும் கலியுகத்திலையும் அங்க இருந்துகிட்டே சாட்சாத்காரம் காமிச்சவரு நேரடியாக இறங்கி வருது சங்கமத்துல தான். இங்கே தான் வந்து அவர் பேரு ரிவீல் பண்ற, என்னோட உண்மையான பேரு சிவன் அப்படின்றார். பக்தியில எனக்கு 1.5 லட்சம் பேர் இருக்குன்றார். என்னதான் உலகம் வந்து அல்லா, ஜெகவா, காட்னு வேற வேற பேர்லையும் கூப்பிடுதுன்னு சொல்றாரு. அப்ப எப்படி துவாபரயுகத்துல இருக்கிற ஒருத்தருக்கு தெரியும் சிவன் தான் கடவுள், சிவனுக்கு சிவன் பேர் வச்சு கோயில் கட்டணும்னு எப்படி தெரியும்? இதெல்லாம் எப்படி தெரியும்னா, இந்த சங்கமத்துல ஜட்ஜ்மெண்ட் டே டைம்ல எல்லாரும் இந்த ஆத்மாக்கள் சொல்லக்கூடிய எல்லாருமே அவருக்கு முன்னாடி ஆஜராயிடுவாங்க. பாருங்க, எல்லா தர்மங்களும் ஒரு ப்ரொஃபட் மூலமா வந்தது. அப்ப அந்த ப்ரொஃபட்ஸ் எல்லாம் இப்ப வந்துருவாங்க, வேற வேற பிரிவில் இருப்பாங்க, அவங்கெல்லாம் இறைவன் முன்னாடி வந்துருவாங்க. இறைவன் கிட்ட இருந்து அந்த சக்தியை வாங்கிப்பாங்க. அந்த ஆத்மா வாங்கி கொண்ட சக்தியை கொண்டு போயிட்டு தான் அவங்க சாந்தி தாமத்துக்கு போவாங்க. அதுக்கப்புறம் சத்தியுகம் திரேதாயுகம் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி வருவாங்க. இந்த பக்தி காலத்தில் பண்றவங்கன்னா துவாபரயுகத்துக்கு அப்புறம் வந்து லேண்ட் ஆவாங்க. அதுக்கப்புறம் அவங்க இந்த தர்மத்தை ப்ரீச் பண்றது எப்படின்னா, இங்க சங்கமத்துல அவங்க உள்வாங்கிக்கிட்ட விஷயத்தை வச்சு அவங்க சொல்றாங்க. பாருங்களேன், எல்லா தர்மத்தையும் எடுத்துக்காங்களேன், அது குரானா இருக்கட்டும், ஹிந்து தர்மங்களா இருக்கட்டும், இதா இருக்கட்டும், பைபிளா இருக்கட்டும், எல்லாமே அன்பை தான் போதிக்குது பேசிக்கா. அது எப்படி பண்ணுது எல்லாம் ஒரே மாதிரி? ஏன்னா எல்லா தர்மத்தோட தாய் வந்து ஸ்ரீமத் பகவத்கீதை. இந்த ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். ஸோ இதுதான் பேஸ், இங்கிருந்து தான் அது போயிருக்கு. அப்போ பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, உலகத்துல இருக்கிற எல்லா ஆத்மா, அதாவது சாந்தி தாமத்துல இருந்தவங்க எல்லாருமே இறங்கி வந்திருப்பாங்க. அந்த டைம் தான் நான் நேராக வரேன், ஜட்ஜ்மெண்ட் டேக்கு வந்து எல்லா ஆத்மாவுக்கும் சக்தி கொடுக்குறேன், எல்லா ஆத்மாவும் சார்ஜ் பண்ணி விடுறேன், அதுக்கப்புறம் நான் திரும்பி போறேன். இனி ஒரு புரிஞ்சுக்கிறது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவேன். நீங்க ஒரு படம் பார்த்தீங்க, ரொம்ப சுவாரஸ்யமான படம், ஓகேவா? உங்க மனசுல பதிஞ்சிருக்க ஒரு படம். ஒரு 6 மாசம் இல்லை ஒரு வருஷம் கழிஞ்சு யாராவது அந்த படத்தோட கதையை கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அந்த ஓவரால் தீம் பக்காவாக சொல்ல முடியும். ஆனா சீன் பை சீன் உங்களால் சொல்ல முடியாது. கரெக்டா? ஏன்னா நீங்க அதை பார்த்தது ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி இல்லை ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அதே மாதிரி தான் இந்த சங்கமத்துல தான் இவங்க எல்லாத்தையும் உள்வாங்கிக்கிறாங்க. அதுக்கப்புறம் 2500 வருஷம் எங்க இருக்காங்க? சாந்தி தாமத்துல உட்காந்துருக்காங்க. நான் சொல்றது துவாபரயுகத்துக்கு அப்புறம் வர்றவங்களை பத்தி சொல்றேன். அதுக்கப்புறம் லேண்ட் ஆகணும் அந்த ஆத்மாவுக்கு என்ன ஞாபகம் இருக்கும்? ஞாபகம் இருக்கிறது அதை சொல்லுவாங்க.
இப்போ பாருங்களேன், இப்போ பகவத்கீதை நம்ம மகாபாரத கதையெல்லாம் எடுத்துக்கோங்களேன், ராமாயண கதையெல்லாம் வேதவியாசர் எழுதுறாரு, ஒவ்வொருத்தர் எழுதுனாங்க. எக்ஸாம்பிள் சொல்கிறேன், மகாபாரத கதையில் பார்த்தீங்கன்னா நாராயணாஸ்திரம், பிரம்மாஸ்திரம் இவங்க விடுவாங்க, அதை விடுவாங்க, அடிச்சுப்பாங்க, எல்லாம் பேசுறாங்க. அங்கே எல்லாமே அம்பும் மில்ல வச்சு தான் காட்டுவாங்க. ஆனால் அதுக்கு அஸ்திரம் அஸ்திரம்னுவாங்க. ஆக்சுவல் மகாபாரத யுத்தம்ன்றது பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, இந்த கலியுகத்தினோட கடைசியில் வரக்கூடிய வேர்ல்டு வார் 3 ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும். இப்போ பியூட்டி என்னன்னா, இந்தியாவில் நம்ம யூஸ் பண்ணுறக்கூடிய ஒரு மிசைலுக்கு பேர் என்னன்னா பிரம்மோஸ். புரியுதுங்களா? இது என்ன மாதிரி விநாசம் பண்ணுது உலகமே ஒத்துக்குது. இப்போ பாகிஸ்தான்காரர் சொல்ல பிரம்மோஸ் அடிக்கிறாங்க, அதை எங்களால் தடுக்கவே முடியல அப்படின்னு. அப்போ இதுதான் மகாபாரதத்தில் பிரம்மாஸ்திரம் அப்படின்னு கதையில சொல்லியிருப்பாங்க, வேதவியாசர் சொன்னதெல்லாம். புரியுதுங்களா? ஸோ அவருக்கு ஏதோ ஞாபகம் வந்து அதை சொல்றாரு. இப்போ நாராயணாஸ்திரம்னு சொல்கிறோம், அது கதையில இருக்கு, சொல்ல முடியாது. இப்போ கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இந்தியன் கவர்மெண்ட் வந்து வேற ஒரு அஸ்திரம் வைப்பாங்க, அது நாராயண அஸ்திரம்னே வச்சிருவாங்களா இருக்கும். ஓகேவா? அப்போ அவங்க யூஸ் பண்ணுற மிசைல்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இந்த ரஷ்யன்ஸ் யூஸ் பண்ணுறது, அமெரிக்கன்ஸ் யூஸ் பண்ணுறது, அது தடுக்கிறதுக்கான ஆயுதம். இப்போ தடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கையில் ஒரு கேடை மாதிரி ஒன்று வச்சிருப்பாங்க, அதை வச்சு தான் மகாபாரத யுத்தத்தெல்லாம் தடுப்பாங்க, அப்படி தான் காமிச்சிருப்பாங்க. ஆனால் அங்கே தடுக்கிறது என்ன, அதுக்கு சொஃபிஸ்டிகேட்டட் மிஷின்ஸ் வச்சுருக்காங்க. ஓகேவா? Defence system, air defence system அப்படிலாம் சொல்கிறாங்க, அதை வச்சு தடுத்துடுறாங்க. அப்போது அந்த டெக்னாலஜி எல்லாம் வந்து அவங்களுக்கு எப்படி உள்வாங்கியிருக்காங்களோ அதை வச்சு இங்கே கதையாக சொல்கிறாங்க. ஸோ சில கதைகள் வந்து கரெக்டாக இருக்கும், சிலது விட்ட மாதிரி விட்ட குறை தொட்ட குறையெல்லாம் இருக்கும். பரமாத்மா அதான் சொல்றாரு, மாவில் இருக்கிற உப்பு மாதிரி அங்கே இங்கே ஏதோ ஒரு உண்மை இருக்குது, அவ்வளோதான், ஃபுல்லான உண்மை அவங்களால சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரு. அப்போது இதுதான் கரெக்ட். இப்போ நீங்கள் சொல்கிற கான்செப்ட் படி சத்தியுகம் திரேதாயுகம் தர்மம் இருந்தது, ஆனால் கோயில் கிடையாது, வழிபட இல்லை, கரெக்டு. துவாபரயுகத்துல எல்லா ஈசங்களும் வந்துச்சு, குரான் வந்துச்சு, பைபிள் வந்துச்சு, எல்லா சாஸ்திரங்களும் வந்துச்சு. கலியுகம் வந்துச்சு. கலியுகத்தில் கடைசியில் இருக்க 100 வருஷம் தான் சங்கம் வந்து நேராக இறைவன் வராரு. இந்த இது மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்றது கரெக்டு. அதாவது எல்லா தர்மம் வந்ததுக்கு அப்புறம் பரமாத்மா வந்து அவருடைய ஸ்ரீமத் பகவத்கீதைன்னு ஒன்று சொல்றாரு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த துவாபரயுகத்துல வந்ததுக்கு காரணம் போன கல்பத்துல இருக்கக்கூடிய சங்கமத்துல இறைவன் கிட்ட இருந்து வாங்கின நாலேஜை வச்சுக்கிட்டு போன ஆத்மாக்கள் வந்து எடுக்கிறதுனால தான். இப்போ பாருங்களேன், ஃபேன் ஃபாலோயிங் பாருங்களேன். இப்போ ரஜினிகாந்த் இருக்கிறாரு, தமிழ் பேசுறவங்க 7 கோடி பேருக்கு நினைச்சல, 7 கோடி பேருக்கும் அவருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ ஒரு ஆத்மா அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன? அது ஒரு வசீகர சக்தி இருக்குல்ல அந்த ஆத்மாக்கு. பரமாத்மா சொல்றாரு, இந்த தர்மத்தை ஸ்தாபனை பண்ணக்கூடிய அந்த ப்ரொஃபட்டுக்கு வந்து அவ்வளோ சக்தி இருக்குமா அந்த ஆத்மாக்கு, அவ்வளோ தூய்மையா இருந்தால் தான் அதை எடுக்க முடியும். அப்போ அந்த அளவுக்கு தூய்மையோட போயிட்டு வரணும்னா அந்த சக்தி இறைவன் கொடுத்தா தானே உண்டு. அந்த சக்தியோடு இவங்க போயிருக்க தானே நடக்குது.
அதனால் இதுதான் உண்மை. இதுதான் உண்மையிலும் உண்மையான ஸ்ரீமத் பகவத்கீதை. இப்போ பரமாத்மா சொல்கிறது இதுதான் எல்லா சாஸ்திரத்துக்கும் தாய். நீங்கள் முன்னாடி முடிஞ்சிச்சுன்னு நினச்சிங்கன்னா இது இந்த கல்பத்தை பேசுறீங்க. அடுத்த கல்பத்தில் வந்து அவங்க சொல்ல சொல்ல வருவாங்க பார்த்தீங்களா? அது எப்படி சொன்னாங்கன்னா இங்கே வாங்கி இறைவன்கிட்ட வந்து வாங்கிட்டு போகிற சக்தினால தான் சொல்கிறாங்க. இதனால தான் சொல்கிறோம் பகவத்கீதை தான், ஸ்ரீமத் பகவத்கீதை தான் எல்லா சாஸ்திரங்களையும் தாய். நான் மட்டும் சொல்ல, வானிலை அடிக்கடி பரமாத்மா சொல்கிறார் இதுதான் எல்லா தர்மத்துக்கும் இது தாயின்னு. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா இந்த ரெஃபரன்ஸ் வச்சு தான் சொல்கிறார். ஓகே, நான் அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, ஒரு அனுபவம், கொஞ்சம் மனசுக்கு வருத்தம் தரக்கூடிய அனுபவம். 2 நாளுக்கு முன்னாடி எனக்கு வந்து ஈவினிங் ஆனால் நிறைய ஆத்மாக்கள் ஃபோன் பண்ணுவாங்க. நிறைய பேர் அவங்க கேள்வியெல்லாம் கேட்பாங்க. நம்ம பதில் சொல்லிட்டே இருப்போம். அன்னைக்கு நைட் 9 மணிக்கு மேலே கூட கால் வந்தது. அந்த கால் என்னென்னா, அப்பா பையன் 2 பேருமே ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அவங்க 2 பேரும் வீடியோவும் பார்க்குறாங்க. ஸோ சும்மா பேசணும்னு நினச்சி பேசினாங்க. இப்படி போயிடுச்சு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக. அடுத்த நாள் காலம்புற யூடியூப்பில் சொன்ன வழக்கம் போல் வீடியோலாம் போட்டேன். எல்லாம் பண்ணும்போது காலங்காத்தால ஒரு 6 மணிக்கு மேலே வரிசையாக ஒரு வாட்ஸ்அப் கால் ஒரே நம்பர்லேருந்து ஒரு 3-4 வாட்டி வந்தது. நான் பொதுவாக அந்த டைம்லாம் என்டர்டெயின் பண்ணுறது இல்லை. காலம்புற வாக்கிங் போகும்போது தான் நான் பேசுவேன். ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் போட்டேன், இந்த மாதிரி 9 மணிக்கு மேலே பேசுங்க அப்படின்னு போட்டு விட்டுட்டேன். அப்புறம் என்ன பண்ணேன்னா, நான் ஒரு 8 மணிக்கு டிஃபன் பண்ணிட்டு இருந்தேன். சப்பாத்தி பண்ணுறேன். அப்போது சப்பாத்தி பண்ணும்போது ஃபோன் பேசலாம் இல்லையா தேவைப்பட்டா. அதனால் என்ன பண்ணேன்னா, சரி இவங்க யார் இதுக்கு எதுக்கு இவ்வளோ அவசரமாக கூப்பிட்றாங்க பார்த்தா, நேற்று அதுக்கு ஒரு நாள் முன்னாடி இல்லை, அன்றைக்கி நைட்டும் கூப்பிட்ருக்காங்க. அப்போ நான் எடுக்கல. காலங்காத்த 6 மணிக்கு கூட அப்போ எடுக்கல. சரி ஏதோ எமர்ஜென்சியாக இருக்கும்னு சொல்லி ஃபோன் பண்ணி பேசுகிறேன். அப்போ அவங்க அங்கேருந்து கேட்குறாங்க, நீங்கள் யாருங்க அப்படின்னு. அதோட நீங்கள் கால் பண்ணிக்கங்க, அதுதான் நான் கூப்பிட்டேன் அப்படின்னு. இல்லை இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த நம்பரில் நீங்கள் பேசியிருக்கீங்களா அப்படின்னு. நான் சொன்னேன், எனக்கு கால் வந்திருக்கு, நீங்கள் யார் ஃபஸ்ட்டு, எங்கேருந்து கூப்பிட்றோம்? ஏதோ ஒரு ஊர்லேருந்து சொன்னாங்க. அந்த ஊர்லேருந்து கூப்பிட்றோம் அப்படின்னு. என்ன விஷயம், எதுக்காக கூப்பிட்டீங்க அப்படின்னா, இல்லை இந்த ஃபோனில் கூப்பிட்டது நான் கிடையாது, என்னோட தங்கை தான் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க ஃபோனில் வந்து பிரேமானந்தன் அண்ணா அப்படின்னு ஸ்டோர் பண்ணிருக்காங்க உங்கள் நம்பரை. சரிம்மா அது ஓகே, என்னோடய வீடியோ பார்த்துருப்பாங்க, எதுக்காக கூப்பிட்ருப்பாங்க, என்னத்துக்கு கூப்பிட்டாங்கன்னு எனக்கு தெரியலம்மா. நேற்று நைட்டு ஒரு கால் வந்திருக்கு, இன்னைக்கு காலங்காத்தால ஒரு 3-4 கால் வந்திருக்கு, என்ன விஷயம் தெரியல, என்ன விஷயம் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ சொல்கிறாங்க, இல்லை அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிட்டா. ஏன் தற்கொலை பண்ணான்னு எனக்கு தெரியல. கடைசியாக கால் பண்ணிக்கிறது வாட்ஸ்அப்பில் உங்களை தான் கூப்பிட்ருக்காங்க, ஒரு 6:15 நைட்டு கூப்பிட்ருக்காங்க. நான் சொன்னேன் அந்த கால் எடுக்கலம்மா நான், அதனால் தெரியாது அப்படின்ட்டு. அது கொஞ்சம் மனசு வருத்தம். ஆனால் நிறைய பேர்கிட்ட ஃபோனில் பேசியிருக்கோம். ஆனால் இந்த காலை எடுத்திருந்தா பேசியிருந்தா அவங்க மன எண்ணங்களை மாற்றிருக்க முடியுமோ. இது ட்ராமா, ஓகேவா, நடக்க வேண்டியது நடந்துச்சு, அது நமக்கு புரியுது. ஆனால் இது மனசு கொஞ்சம் காயப்படுத்திச்சு.
அப்புறம் அவங்ககிட்ட இப்படி ஃபோன்லாம் வச்சாச்சு. அப்புறம் பொறுமையாக ஃபோன் எடுத்து அவங்க பார்க்கும்போது சாட் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கும்போது இவங்க கொஞ்ச நாள் முன்னாடிலேருந்தே கூப்பிட்ருக்காங்க. அது மெசேஜ் போடுவாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, பக்தி பண்ணும்போது இறைவன் எனக்கு உதவுன மாதிரி ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இறைவன் எனக்கு உதவலை அப்படின்னு ஃபீல் பண்ணுறேன்னா அப்படிலாம் போட்டிருக்காங்க. அப்புறம் வேற ஒரு கேள்வி என்ன கேட்டாங்கன்னா, நீங்கள் ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுற அனுபவம் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி எங்களுக்கெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது ஏன் அப்படிலாம் வாய்ஸ் நோட்டு முன்னாடி போட்டிருக்காங்க. நான் அதுக்கெல்லாம் அப்பப்போ வாய்ஸ் நோட்டில் பதில் சொல்லியிருக்கேன். அப்போ இவங்க கூப்பிட்டுட்டு தான் இருக்காங்க, நமக்கு தெரியல. அதாவது ஒரு 6 மாதம் முன்னாடி கூப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் கேப்பு, அதுக்கப்புறம் திருப்பி கூப்பிடுவாங்க, அந்த மாதிரி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த சினாரியில் கூப்பிடும்போது நான் எடுக்கலை. 6:30க்கு கூப்பிட்ருக்காங்க போல இருக்கு, எடுக்கலன்னொன்னே அதுக்கப்புறம் தற்கொலை பண்ணியிருக்காங்க. இவங்க பாடியெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. இவங்க வாட்ஸ்அப் ஹிஸ்ட்ரியை பார்த்துட்டு நம்மளை கூப்பிட்ருக்காங்கன்றதுனால கூப்பிட்டு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் மனசு வருத்தம் தருது. ஓகே, அந்த ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு நான் இறைவனை வேண்டிக்கிறேன். ஓகே, அடுத்தது நம்மளோட வாணி ஜிஸ்ட் இருக்கு இல்லையா, அது வந்து மே மாதத்துக்குள்ளது நம்ம வெப்சைட்டில் நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இந்த சாக்கார வாணி மே மாதத்துக்கு 27 லாங்குவேஜ்லையும் நம்மளோட வெப்சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, டிவைன் கனெக்ஷன் வெப்சைட் போங்க, ரிசோர்ஸஸ்னு ஒரு லிங்க் இருக்கும், அதுக்கு கீழே போயிட்டு உங்களுக்கு தேவையானதை பாருங்கள், பயன்படுத்திக்கோங்க. யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.